இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். எனவே நாம் இறைவன் தருகின்ற அந்த மனமாற்றத்தை முழுமையாக பெற்று வாழ வேண்டும். மனம் மாறினால் வாழ்வு, மனம் மாற மறுத்தால் நமக்கு வருவது அழிவு அல்லது சாவு என்ற செய்தியினைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. இன்று நாம் வாழும் இந்த சமுதாயத்தில் ஏராளமான இயற்கை சீற்றங்களால் பலர் அழிந்து போவதை நாம் பார்க்கின்றோம், அல்லது டிவி செய்திகளில் நாம் பார்க்கின்றோம். சில நாடுகளுக்கிடையே போர்கள் மூளுகின்றது. பல அப்பாவி மக்கள் இறந்து போகின்றார்கள். உக்ரைன் ரஷ்யாவுக்கிடையே சில வருடங்களாக போர் நடந்து கொண்டிருக்கின்றது. கொத்து கொத்தாக அப்பாவி மக்கள் மடிவதை நாம் பார்க்கின்றோம். அல்லது இயற்கை சீற்றத்தினால் நிலச்சரிவு ஏற்பட்டு தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் மண்ணோடு மண்ணாய் மடிந்து போய்விடுகின்றார்கள். அவர்கள் உயிர் இழந்து விடுகின்றார்கள். இப்படியாக ஏராளமான அழிவுகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு இந்த மக்கள் அழிந்து போவதால் அவர்கள் பாவிகள் என்று அர்த்தமல்ல என்பதை நாம் உணர வேண்டும் அன்பிற்குரியவர்களே. இதன் விளைவாக எத்தனை பேர் இறந்தாலும் உலகமே இன்னும் பயந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆக இயற்கை சீற்றங்களால் அல்லது செயற் செயற்கை செயல்களால் இறந்து போனவர்கள் அனைவரும் பாவிகளா புனிதர்களா என்ற ஒரு கேள்வி பல மக்கள் மத்தியில் எழுவதை பார்க்கலாம். சிலர் சொல்லுவார்கள், நான் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருந்தேன், எனக்கு திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டு விட்டது, மாரடைப்பு ஏற்பட்டு அவர் இறந்து போனார், அவர் என்ன பாவம் செய்தாரோ என்று சொல்வதை நீங்கள் கேட்டிருக்கலாம். நான் கேட்டிருக்கிறேன். கோவிலுக்கு போகின்ற பொழுது மாரடைப்பு வருவதால் அவர் பாவி என்று அர்த்தமில்லை அன்பிற்குரியவர்களே. இதை நாம் மறந்து விடுகின்றோம். நம்முடைய ஆலயங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய ஆலயத்திற்கோ கோவிலுக்கோ பயணமாக செல்வதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு போகின்ற பொழுது போகின்ற வாகனங்கள் விபத்திற்கு விபத்திற்குள்ளாகி அதில் சென்றவர்களில் பலர் இறந்து போவதை, பலர் அதிகமான காயத்திற்கு உள்ளாகி படுத்த படுக்கையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம், கேள்விப்படுகின்றோம். அப்போது மற்றவர்கள் வெளிப்படையாகவே பேசுவார்கள், ஏதோ பெரிய பாவம் செஞ்சிருப்பாங்க போல, அதனால்தான் அந்த விபத்து ஏற்பட்டு இறந்து போயிட்டாங்க என்பார்கள். அப்படியானால் உயிரோடு இருக்கின்ற நாம் புனிதர்களா, விபத்தில் இறந்தவர்கள் பாவிகளா என்ற ஒரு கேள்வி எழுவது இயல்பு அன்பிற்குரியவர்களே. நிச்சயமாக இல்லை என்பதை உணர வேண்டும். சுனாமி வந்தபோது பாவிகள் பாவிகளா நல்லவர்களா என்று சுனாமி பார்த்ததில்லையே. பாவிகளையும் நல்லவர்களையும் தானே கொண்டு சென்றது. கொரோனா வந்த பொழுது பாவிகளை மட்டுமா அது எடுத்துச் சென்று எத்தனையோ நல்ல மனம் படைத்தவர்களையும் அது காவு வாங்கியதே. அதனைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு செய்தியாக கொடுக்கின்றது. அதாவது விபத்தில் இறப்பவன் பாவியும் அல்ல, உயிரோடு இருக்கின்ற நாம் புனிதர்களும் அல்ல என்ற செய்தியை கொடுக்கின்றது. இன்றைய மூன்று வாசகங்களும் இறைவனின் இரக்கத்தை, கடவுளின் கருணையை எடுத்துரைக்கின்றன. சில சமயங்களில் சில பேர் தண்டிக்கவும் படுகின்றார்கள். ஆனால் இது அவர்கள் திருந்தி வாழ வேண்டும் என்பதற்காக இறைவன் கொடுக்கின்ற ஒரு சான்ஸ் என்பதை நாம் உணர வேண்டும் அன்பிற்குரியவர்களை. இது ஒரு வாய்ப்பு என்பதை உணர வேண்டும். மேலும் அவர்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து திருந்தி வாழ அவர்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற இது இரண்டாவது வாய்ப்பு என்பதை அவர்கள் உணர வேண்டும் என்ற உண்மையைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. பிரஷ்ய மன்னன் இரண்டாம் ஃப்ரெட்ரிக் பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். ஒரு முறை பெர்லின் நகரில் இருந்த ஒரு சிறைச்சாலையை சந்தித்து அங்கிருந்த கைதிகளிடம் உறவாடிக் கொண்டு வந்தார். அவர் சந்தித்த கைதிகளிடம் விசாரித்த போது அவர்கள் தாங்கள் நிரபராதி என்றும் எந்த குற்றமுமே செய்யவில்லை, ஆனாலும் எங்களை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டார்கள், எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று முறையிட்டார்களாம். இப்படியாக ஒவ்வொரு அறையாக செல்லும் போது ஒரு அறையில் இருந்த கைதி மட்டும் மிகவும் அமைதியாக மன வருத்தத்தோடு இருந்தார். அவரை பார்த்த மன்னன் கேட்டார், நீ எதற்காக இங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். அதற்கு அந்த கைதி சொன்னான், நான் ஆயுதம் ஏந்தி கொள்ளையடித்தேன் என்றார். நீ செய்தது தவறு என்று உணருகின்றாயா என்று அந்த கைதியிடம் அந்த மன்னன் கேட்டபோது அந்த கைதி சொன்னானாம், எனக்கு உரிய தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கின்றது, எனக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டது சரிதான் மன்னா என்றான். இதனை கேட்ட மன்னன் இரண்டாம் பிரெட்ரிக் அங்கே இருந்த காவலர்களை பார்த்து, இந்த கைதியை உடனடியாக விடுதலை செய்யுங்கள், இல்லாவிட்டால் மற்றவர்களையும் கெடுத்து விடுவார் என்றாராம். அவர்களும் உடனடியாக விடுதலை செய்தார்களாம். இது ஒரு உண்மை சம்பவம் என்கிறார்கள். மனம் மாற்றம் கொடுத்தது விடுதலை.
மனம் மாற்றம் கொடுத்தது ஒரு புது வாழ்வு. இதனைத்தான் இயேசு சொல்லுகின்றார், மனம் மாறாவிடில் நீங்கள் எல்லாரும் அழிந்து போய்விடுவீர்கள் என்று எச்சரிப்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, தவக்காலம் இறைவனின் இரக்கத்தை, இறைவனின் கருணையை வெளிப்படுத்துகின்ற காலம். இது நமக்கு கொடுக்கின்ற பாடம் என்னவென்றால் மனம் மாற்றம் மட்டுமே. இறைவன் நம் பாவங்களை மன்னிக்க காத்து கொண்டிருக்கின்றார். அதாவது நாம் எப்போது நம் தவறுகளை ஏற்று மன வருத்தம் அடைகின்றோமோ அப்போது மன்னித்து ஏற்றுக்கொள்ள காத்து கொண்டிருக்கின்றார் என்ற நம்பிக்கை செய்தியை கொடுக்கின்றது. அப்படியானால் நாம் செய்த பாவங்களுக்காக மன வருத்தம் அடைய வேண்டும், மன மாற்றம் அடைய வேண்டும். அந்த மனமாற்றம் மட்டுமே நமக்கு விடுதலை கொடுக்கும், புது வாழ்வு கொடுக்கும் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, என்னை முதல் வாசகமானது மோயிசனின் அழைப்பை, அதாவது ஆடு மேய்த்து கொண்டிருந்தவரை அதை விட்டு விட்டு வா என்று அழைத்தவுடன் எவ்வாறு விட்டுவிட்டு வருகின்றார் என்றும், தன் மக்கள் எகிப்தில் படும் வேதனையிலிருந்து அவர்களை விடுவிக்கும் பணியை கொடுப்பதையும், அதற்கடையாளமாக தான் யார் என்பதை மோசேக்கு வெளிப்படுத்துவதையும் இன்றைய முதல் வாசகம் சுட்டிக்காட்டுவதை நாம் பார்க்கலாம். அப்போது மோசே சொல்லுவார், ஆண்டவரே, நான் ஒரு கொலைக்காரன், தன் இனத்தானை கொன்றவன், கொன்றவனை கொன்றுவிட்டு தப்பி ஓடி வந்தவன். இந்த அழைப்பின் மூலமாக தன் கருணையை காட்டி அவரை மனம் மாற்றுகின்றார். மோயிசன் முழு மனமாற்றம் பெறுகின்றார் என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, கடவுளின் வார்த்தையை கேட்காமல் தங்கள் மனம் போன மக்கள் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அடிமை நிலையில் ஆண்டவரை நோக்கி எங்கள் மீது இரக்கமாயிரும் என்று மன வருத்தத்தோடு அழைத்த பொழுது அவர்களை மீட்பதற்காக இறைவன் தேர்ந்தெடுத்த நபர்தான் மோயிசன், மோசே. இந்த மோசே, நான் எப்படி அவர்கள் மத்தியில் செல்வேன், எப்படி என்னை அடையாளம் அடையாளப்படுத்திக் கொள்வேன், யார் அனுப்பினார் என்று சொல்வேன் என்று சொன்ன பொழுதுதான் நீ இவ்வாறு சொல் என்று இருக்கின்றவர் நானே என்ற தன் பெயரை முதன் முதலாக அந்த மக்களிடம் அறிவிக்கின்றார் கடவுள். அன்பிற்குரியவர்களே, எனவே இறைவன் மோயிசன் மூலமாக அந்த மக்களை மீட்டு கொண்டு வர அனுப்பி வைப்பதையும் அவர்கள் மனமாறி ஏற்றுக்கொண்டு வருவதையும் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இந்த இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் கொரிந்திய மக்களின் தங்கள் மீது வைத்திருக்கும் அதீத நம்பிக்கையை கண்டிக்கின்றார். அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைக்காமல் தங்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்பதை அவர் பார்க்கின்றார். எனவேதான் பவுலடியார் கூறுகின்றார், எவ்வாறு இஸ்ராயேல் மக்கள் தங்களை மீட்டு வந்து தேவையான அனைத்தையும் கொடுத்த கடவுளை மறந்து பாவத்தை கட்டிக்கொண்டார்களோ, அவர்களைப் போல நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் மனம் மாற வேண்டும், தூயவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்று எச்சரிப்பதை நாம் பார்க்கலாம். திருமுழுக்கு பெற்றாலே போதும், நாங்கள் மீட்படைந்து விட்டோம் என்று கூறிக்கொண்டிருக்காமல், உண்மையிலேயே பாவம் செய்தால் அதற்காக மனம் வருந்தி திருந்தி வாழ வேண்டும் என்று எச்சரிக்கின்றார் பவுலடியார். இதனைத்தான் கிரேக்க மொழியிலே மெட்டனோயா என்று அழைப்பார்கள். அதாவது complete change, the U turn என்று சொல்வோமே, அப்படிப்பட்ட ஒரு திருப்பம், தவறான பாதையிலிருந்து உடனடியாக நேரிய பாதையை நோக்கி திரும்புகின்ற ஒரு பார்வை. அன்பிற்குரியவர்களே, தீய வழிகளை விட்டுவிட்டு தூய வழியில் வாழ்வது என்பதாகும். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கிறோம், அந்த பகுதியில் நடந்த இரண்டு விபத்துக்களை சுட்டிக்காட்டி நீங்கள் மனம் மாறாவிட்டால் அவர்களைப் போல அழிந்து போவீர்கள் என்று எச்சரிப்பதை பார்க்கலாம். அவர்கள் நினைத்தார்கள், இறந்தவர்கள் அனைவரும் பாவிகளா என்ற ஒரு கேள்வியோடு இருந்தார்கள். அவர் கூறுகின்றார், அப்படியல்ல, இதுபோன்று விபத்துக்கள் நடக்கின்ற போது தீயவர்கள் மட்டுமல்ல நல்லவர்களும் இறந்து விடுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. இதனை சுட்டி காட்டுகின்ற இயேசு இயேசு சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்றால், நாம் மனம் மாறியவர்களாய் வாழ்ந்து நமது வாழ்வை புதுப்பித்துக் கொள்ள இது ஒரு எச்சரிக்கை மணியைப் போன்றது என்ற செய்தியை கொடுப்பதை பார்க்கலாம். இந்த நிகழ்வுகளை இயேசு கொண்டு வருவதன் நோக்கமே மனமாற்றம்தான். லூக்கா நற்செய்தியில் மனமாற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். பாவம் மன்னிப்பு பெற மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே பார்க்கலாம். அதே மூன்றாம் அதிகாரத்திலே எட்டாம் வசனத்தில் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயலில் காட்டுங்கள் என்பார் திருமுழுக்கு யோவான். பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், மனம் மாறிய பாவியை குறித்து விண்ணரசில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என்று சுட்டிக்காட்டுவதை பார்க்கலாம். இந்த நற்செய்தியின் முதல் பகுதியில் மனம் மாறாவிட்டால் அழிந்து போவீர்கள் என்று எச்சரிக்கை விடுக்கின்ற இயேசு இரண்டாம் பகுதியில் கூறுகின்றார், திரும்பி வரும் வரையில் காத்திருக்கின்றார்.
இரண்டாம் வாய்ப்பினை கொடுக்கின்றார், பொறுமையோடு இருக்கின்றார் என்பதனைத்தான் அந்த உவமை கூறுகின்றது. மரம் வைத்தவன் அது வளர்ந்து வரும்போது கனியை எதிர்பார்ப்பது இயல்புதானே. அது கனி தராமல் இடத்தை அடைத்துக் கொண்டிருந்தால் அதனை வெட்டிவிட்டு வேறு மரக்கன்று நட்டு விடுவோம் என்பதும் இயற்கைதான். இங்கே தோட்டக்காரர் கூறுகின்றார், தலைவா, இன்னொரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, பலன் கொடுத்தால் வைத்துக் கொள்வோம், அப்போதும் பலன் தராவிட்டால் வெட்டி விடுவோம் என்று கூறுவதன் மூலமாக இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுவதை நாம் பார்க்கலாம். இது அந்த செடிக்கு மட்டுமல்ல, அந்த மரத்திற்கு மட்டுமல்ல, மனிதர்களாகிய நமக்கும் நமது மனம் மாற்றத்திற்கும் இறைவன் தருகின்ற இரண்டாவது வாய்ப்பு என்பதை நாம் உணர்ந்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இந்த வாசகங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன அன்பிற்குரியவர்களே? முதலாவது, நமது வாழ்க்கை மனம் மாறிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த தவக்காலத்தில் நமது பாவங்களை நினைத்து பார்த்து அவைகளை விட்டு வெளியே வந்து தூய்மையான வாழ்வு வாழ முன்வர வேண்டும். இதுவே நம்மை தூய்மையாக்கிக் கொள்ள தகுந்த காலம் என்பதை உணர வேண்டும். இரண்டாவது, நாம் ஒவ்வொருவரும் பலன் தருகின்ற மரங்களாக இருக்க வேண்டுமே தவிர பலன் தராத மரங்களாக அல்ல. நாம் வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேண்டுமென்றால் நம்முடைய வாழ்க்கையால் பிறர் வாழ்வு அடைய வேண்டும், பிறர் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் உண்மையான பலனாக இருக்க வேண்டும். அதாவது நாம் ஒவ்வொருவரும் நாம் கொடுக்கின்ற கனிகள் எப்படிப்பட்ட கனிகளாக இருக்க வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கின்றார் என்பதை சிந்திக்க அழைக்கப்படுகின்றது. அன்பிற்குரியவர்களே, இறைவன் கொடுக்கின்ற அந்த கருணை, இரக்கம், அன்பு, மன்னித்தல், தம்மையே பிறருக்காக தியாகமாக்குதல், பிறருக்கு பணிவோடு சேவை செய்தல் என்பதே அதன் கனிகளாக இருக்க வேண்டும். இவைகளை வெளிப்படுத்தி வாழுகின்றவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று இறைவன் விரும்புவதை நாம் எண்ண வேண்டும் அன்பிற்குரியவர்களே. மூன்றாவதாக, இறைவன் நமது மனமாற்றத்திற்கு கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களை வீணடித்து விடாமல் அதனை சரியாக பயன்படுத்தி திருந்தி வாழ வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும். ஆக இந்த தவக்காலம் என்பது இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்ற இரண்டாவது வாய்ப்பு என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பிற்குரியவர்களே, இறைவன் நமக்கு கொடுக்கின்ற இந்த இரண்டாவது வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வோம். மனம் மாறுவோம், தூயவர்களாக வாழ்வோம், பிறரையும் மனம் மாற்றும் ஒரு கருவிகளாக நாம் வாழ்வோம்.
எவ்வாறு இறைவன் இரக்கமுள்ளவராய் கருணை மிக்கவராயிருக்கிறாரோ அவரை பின்பற்றி இந்த தவக்காலத்தில் நாமும் ஆண்டவருடைய இரக்கத்தையும் அருளையும் பிறருக்கு வெளிப்படுத்துகின்ற கருவிகளாக நாம் ஒவ்வொருவரும் வாழ தேவையான வரத்தை இந்த ஞாயிறில் நாம் ஒவ்வொருவரும் ஜெபிப்போம். அன்பிற்குரியவர்களே, உங்களுக்காக உங்கள் ஜெபத்திற்காக நான் என் திருப்பலியில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்காகவும் என் பணிக்காகவும் நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்க, அதிலும் குறிப்பாக இனி வருகின்ற இந்த வாரங்களில் நாங்கள் மக்களுக்கு தியானம் கொடுக்க சென்று கொண்டிருக்கிறோம். இந்த தியானம் நல்ல விதமாக அமைய இறைவன் எங்களை ஒரு நல்ல கருவியாக பயன்படுத்த, நாங்கள் போகிற பங்குகளில் உள்ள மக்கள் இறைவனின் அருளையும் இரக்கத்தையும் பெறுகின்ற சுவைக்கின்ற ஒரு கருவிகளாக எங்களை இறைவன் பயன்படுத்த எங்களுக்காகவும் ஜெபியுங்கள். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். God bless you.